தமிழ்நாட்டுல சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், அதாவது எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்திருக்காங்க தேர்தல் ஆணையம். ஆனா தமிழ்நாடு மக்களும் பல அரசியல் தலைவர்களும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்த எஸ்ஐஆர்னா என்ன, ஏன் இதுக்காக எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க, இதனால என்ன பாதிப்பு, இதுக்கு முன்னாடி SIR செயல்படுத்தின மாநிலங்களோட நிலைமை என்ன ஆச்சு, எஸ்ஐஆர்ல இருந்து எப்படி நம்மளோட வாக்குரிமையை பாதுகாக்கலாம், இது எல்லாத்தையும் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்கலாம். சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், இங்கிலீஷ்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது எஸ்ஐஆர்னு ஷார்ட்டா சொல்றாங்க. இந்த SIR எப்படி செயல்படும் அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா வீட்டுக்கும் போய் ஒவ்வொரு வாக்காளர்களையும் நேர்ல பார்த்து அவங்களோட சான்றிதழ்களை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதாவது பிறப்பு சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பள்ளி சான்றிதழ், கல்லூரி சான்றிதழ்னு இந்த மாதிரி மொத்தம் பதினோரு சான்றிதழ்களை முன்வைக்கிறாங்க தேர்தல் ஆணையம். ஆனா ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இத வச்சிருக்கணும்னு பாஜக ஒன்றிய அரசு சொன்ன ஆதார் கார்டை இந்த லிஸ்ட்ல தேர்தல் ஆணையம் சேர்க்கவே இல்ல. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போஸ்ட் பண்ணதுனால ஆதார் கார்டும் ப்ரூஃபுக்கு வெரிஃபிகேஷன் செய்யப்படலாம் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. அது இன்னும் உண்மையா அப்படின்றது தெரியல. சரி, இப்போ இந்த பன்னெண்டு ப்ரூஃபும் வேணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த சர்டிபிகேட்ல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தா அதை வச்சு நீங்க உண்மையான வாக்காளரா அப்படின்னு வெரிஃபிகேஷன் செய்யப்படும். இதுக்காக உங்களுக்கு ஒரு ஃபார்மை கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும். இப்படி மேலோட்டமா பார்த்தா போலியான வாக்காளர்களை நீக்க போறோம்னு தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சொல்றது ரொம்ப சரியான திட்டம் மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க விஷயங்கள் தான் பாஜகவோட கோரமான அரசியலை தோலுரிச்சு காட்டுது. இந்த எஸ்ஐஆரால என்ன மாதிரியான பாதிப்பு, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த SIR வெரிஃபிகேஷனை தமிழ்நாட்டுக்கு முன்னாடி எந்தெந்த மாநிலங்கள்ல நடைமுறைப்படுத்திருக்காங்க, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். பீகார்ல இந்த SIR நடத்திருக்காங்க, அதுக்கப்புறம் கர்நாடகாலையும் நடத்திருக்காங்க. பீகார்ல நடத்தின வெரிஃபிகேஷன்ல மட்டுமே ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பெரும்பான்மையானவங்க சிறுபான்மையின மக்களும் தலித் மக்களும் தான். அவங்க பாஜகவுக்கு எப்படியும் ஓட் போட மாட்டாங்க அப்படின்னு அவங்களே கணிச்சு இந்த வேலைய பார்த்திருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவிலையும் ஒரே தொகுதியில ஆறாயிரம் பேரு அவங்களோட வாக்குரிமையை இழந்திருக்காங்க. சொந்த ஊர்லயே எங்களுக்கு வாக்குரிமை இல்லையான்னு பீகார் மக்கள் தங்களோட எதிர்ப்பையும் இதுக்காக தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப அதே நிலைமைதான் தமிழ்நாட்டுக்குள்ளயும் வரப்போகுது. காரணம், இந்த SIR வெறும் முப்பது நாளுக்குள்ள வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேரை வீடு வீடா போய் SIR வெரிஃபிகேஷன் பண்ணணும். இது எப்படி முப்பது நாள்ல பண்ண முடியும் அப்படின்றது தெரியல. அப்படி இவங்க பண்ணும்போது யாரெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ண முடியலையோ அவங்களோட பேரும் வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த எஸ்ஐஆருக்கு அவங்க குடுக்கிற ஃபார்ம ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. அண்ட் இன்னொரு ஃபார்மும் கொடுக்க மாட்டாங்க. ஆன்லைன்ல பண்ற வசதியும் இல்லன்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஃபார்ம்ல ஏதாச்சும் ஒண்ணு தப்பாச்சுனாலும் அவங்களோட பேரை அப்படியே வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கிடுவாங்க. அவங்களோட வாக்குரிமையும் இதனால பறிக்கப்படும். எல்லாம் கடந்து இது நான் தான், என்னோட வாக்குரிமையை கொடுங்கன்னு நீங்க நீதி கேட்டாலும் அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு உங்க வாக்குரிமையை வாங்குறதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கடந்து அடுத்த எலெக்ஷனே வந்துரும். அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அப்போ இருக்கிற வாக்காளர் பட்டியல்லையும் இப்ப இருக்க வாக்காளர் பட்டியல்லையும் நீங்க தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்கணும். அது இல்லனா உங்க பேரு வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கப்படும். ஆனா பல பேரால ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல்ல அவங்க பேரையே கண்டுபிடிக்க முடியல. இதுல இருக்கிறதுலயே தமிழ்நாடு மக்களோட மிகப்பெரிய அச்சமும் பாஜகவோட மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டும் இந்த பாயிண்ட் தான். அதாவது புலம்பெயர்ந்த மக்கள் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துலயே அவங்களுக்கு ஓட்டர் ஐடியை ரெடி பண்ணணுமே தவிர அவங்களோட சொந்த ஊர்ல வாக்குரிமை கிடையாது. இதுல இருக்கிற பெரிய தப்பு என்னன்னா, வடமாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு லட்சக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் தமிழ்நாட்டிலேயே வாக்குரிமை வழங்கணும்னு தேர்தல் ஆணையம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால வடமாநில மக்களுக்கு தமிழ்நாட்டுல வாக்குரிமை இருந்தா அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க மாநிலத்துல இருக்கிற கட்சிக்கு தானே ஓட்டு போடுவாங்க, அதாவது பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த திட்டத்தை முன்னிறுத்தி தான் தமிழ்நாட்டுல இந்த எஸ்ஐஆர் நிறைவேற்றியே தீருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க பாஜக. இதனாலதான் தமிழ்நாடு மக்களும் பல அரசியல் தலைவர்களும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சரி, எல்லாம் கடந்து இந்த வாக்குரிமையை பறிக்கிற எஸ்ஐஆர்ல இருந்து எப்படிதான் நம்மளோட வாக்குரிமையை பாதுகாக்கிறது அப்படின்னா, உங்களோட பிறப்பு சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், school mark sheet, Aadhaar card, PAN card, ration கார்டுன்னு எல்லாமே தெளிவா தவறு இல்லாம இருக்கான்னு பார்த்து அதுல பிழை இருந்தா அந்த பிழையையும் திருத்திக்கோங்க. தேர்தல் ஆணையத்துல இருந்து உங்க வீட்டுக்கு எப்ப வராங்கன்னு பார்த்து அந்த நாள்ல நீங்க வீட்டுல இருக்கா மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்க வரும்போது வீடு பூட்டி இருந்தாலோ இல்ல ஆள் இல்லைன்னா வாக்காளர் பட்டியல இருந்து உங்க பேரை நீக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. எஸ்ஐஆருக்காக குடுக்கிற ஃபார்ம முறையா படிச்சு பார்த்து தெளிவா ஃபில் பண்ணி கொடுங்க. தப்பா ஃபில் பண்ணா முன்னாடி சொன்ன மாதிரி இன்னொரு ஃபார்ம் கூட கொடுக்க மாட்டாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா அப்ப இருக்க வாக்காளர் பட்டியல்லையும் இப்ப இருக்க வாக்காளர் பட்டியல்லையும் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப வச்சுக்கோங்க. அடுத்து நீங்க வெளியூர்ல செட்டில் ஆகி இருந்தா ஓட்டர் ஐடி எந்த இடத்துல வேணும்னு முறையா முடிவு பண்ணி இந்த எஸ்ஐஆர் கையாளுங்க. இதுக்கும் மேல இன்னும் தகவல் வேணும் அப்படின்னா கடைசியா நீங்க ஓட் போட்ட பூத் அதிகாரிகள் கிட்டயே கலந்து ஆலோசிக்கிறது நல்லது.